கனடா ஒன்டாரியோவில் வீட்டு உரிமையாளர் ஒருவர் தனது வீட்டில் குடியிருப்பவர் பல ஆண்டுகளாக வாடகை செலுத்தவில்லை எனவும் இப்போது அவருக்கு 25,000 டொலர்கள் வரை கடன் சுமை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அவர் நில உரிமையாளர் மற்றும் குத்தகைதாரர் வாரியம் மூலம் அவர்களை வெளியேற்ற முயன்ற போதிலும் பல தாமதங்கள் மற்றும் முறையீடுகளை அவர் எதிர்கொண்டார். இப்போது இந்த வழக்கு நீதிமன்றத்தில் உள்ள நிலையில் அவர்கள் எப்போது வெளியேறுவார்கள் என்பது தெரியவில்லை என உரிமையாளர் குறிப்பிட்டார். வீட்டு உரிமையாளர் மோனிஷந்த் லாட்ஜ் மின்னரைன் அவர் இன்னும் அடமானம், வரிகள் மற்றும் பயன்பாடு பில்களை செலுத்த வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். அதே நேரத்தில் குத்தகைதாரர்கள் இதுவரை பணம் எதுவும் செலுத்தவில்லை. சிறிதளவிலான பணத்தை செலுத்துமாறு நீதிபதி ஒருவர் உத்தரவிட்ட போதிலும் அவர்கள் அதனை புறக்கணித்துள்ளனர். இந்த நிலையில் செலவுகளை சமாளிக்க அவர் தனது சொந்த சேமிப்பை இழக்கும் நிலை உருவாகியுள்ளது. இதனால் அவர் விரக்தி அடைந்து மீண்டும் ஒரு வீட்டை வாடகைக்கு விடப்போவதில்லை என தெரிவித்துள்ளார். சில வாடகைக்கு குடியிருப்போர் விதிகளை பயன்படுத்திக் கொள்வதால் இந்த அமைப்பை மாற்ற வேண்டும் என்று நில உரிமையாளர் வக்கீல் குழு கூறுகின்றமை குறிப்பிடத்தக்கது.